அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ட்ரா எப்படி ஆகுன்னு பார்க்க போகிறோம். ட்ராலாம் எந்தெந்த வகையில் ட்ரா ஆகும், எத்தனை வகையான ட்ரா இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஸ்டேல்மேட். ஸ்டேல்மேட்னால் உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஸ்டேல்மேட்னு வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த பொசிஷனை பாருங்கள், பிளாக் டு ப்ளே. பிளாக் கிங்கால் எங்கேயும் மூவ் பண்ண முடியாது. எங்கே மூவ் பண்ணாலும் செக் இருக்குது, குயினால் செக் இருக்குது. அப்போ கிங்கை மூவ் பண்ண முடியாது. வேறு எந்த காயினும் இல்லை. ஸ்டேல்மேட்னா என்னது? No check no move. Opponent கிங்கால் எங்கேயும் போக முடியல, வேறு எந்த காயினும் இல்லை அப்படின்னா ஸ்டேல்மேட். இன்கேஸ் அவங்கக்கிட்ட இங்கே ஒரு பான் இருக்குது அப்படின்னாக்கா இது ஸ்டேல்மேட் இல்லை. பானை மூவ் பண்ணி குயின் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பான் இருக்குது, ஆனால் இந்த பானை மூவ் பண்ண முடியல அப்படின்னா ஸ்டேல்மேட். ஸ்டேல்மேட்னா என்னது? No check no move. கிங்கையும் மூவ் பண்ண முடியல, வேறு எந்த காயினும் இல்லை, இருந்தாலும் மூவ் பண்ண முடியல அப்படின்னா ஸ்டேல்மேட். அடுத்து என்னென்னா அக்ரிமெண்ட் ட்ரா. நீங்களும் உங்கள் ஆப்போனண்ட்டும் அக்ரி பண்ணிக்கலாம், அக்ரிமெண்ட் பண்ணிக்கலாம், ஒப்பந்தம் பண்ணிக்கலாம், நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இது ஏன் பண்ணுவாங்கன்னா, இப்போ லாஸ்ட்டில் கடைசி ரவுண்டு ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு போர்டில் விளையாடிட்டுருக்கீங்க. யார் வின் பண்ணாலும் பிளேஸ் கீழே போயிடுவீங்க. இன்கேஸ் ட்ரா பண்ணிக்கிட்டாக்கா யாரோ ஒருத்தவங்க ஃபஸ்ட்டும் யாரோ ஒருத்தவங்க செகண்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தோல்வியை தேவையில்லாமல் நம்ம தோற்றுட்டு கீழே போகிறத விட ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அக்ரிமெண்ட் பண்ணி ட்ரா பண்ணிக்கலாம். இது மாதிரி சொல்லி இல்லை, சொல்லி பண்ணக்கூடாது, அது ரூலுக்கு அகேன்ஸ்ட்டு. நீங்கள் மியூச்சுவலாக ட்ரா கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் ரெண்டு பேர் மனசுக்குள்ளேயும் அப்படி தான் இருக்கும். ஸோ இது ஒரு வகையான ட்ரா. அப்புறம் சில பேருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், நான் விளாட பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அக்ரிமெண்ட் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் அக்ரி பண்ணிக்கிட்டு ட்ரா பண்ணிக்கலாம். ஆனால் ரூல் என்னென்னா, ஒரு 15 மூவ் நீங்கள் போர்டில் வச்சுட்டு தான் நீங்கள் ட்ரா கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே டோர்னமெண்ட்டில் இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்குங்க. இமிடியேட்டாக ட்ரா பண்ண முடியாது. 15 மூவ் நீங்கள் போர்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வரலாம். இது அக்ரிமெண்ட் ட்ரா. அடுத்தது மூணாவது என்னென்னா 50 move or 75 move rule அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த வகையில் ட்ரா வாங்கலாம். 50 மூவ் ரூல் ட்ரானா என்னென்னா, உங்ககிட்ட இப்போ வீடியோ பாருங்கள், உங்ககிட்ட கிங்கும் குயினும் இருக்குது. கிங்கும் குயினும் இருக்குது. நீங்கள் 50 மூவ்க்குள்ளே நீங்கள் பிளாக் கிங்கை நீங்கள் மேட் பண்ணிடணும். 50 மூவ்க்குள்ளே 51 அப்படின்னு போயிடுச்சுன்னா கேம் ட்ரா. வின்னிங் மெட்டீரியல் இருக்குது. இப்போ வின்னிங் மெட்டீரியலாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்கள். இப்போ கிங்கு கூட 2 பிஷப் இருக்குது, கிங்கு கூட ஒரு பிஷப் ஒரு நைட் இருக்குது. இந்த பீஸ்லாம் வச்சு செக்மேட் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் 50 மூவ்க்குள்ளே பண்ணணும். இப்போ king plus bishop plus knight இருந்ததுன்னா 50 மூவ்க்குள்ளே நீங்கள் சரியாக கொண்டுன்னு போனால் தான் 50 மூவ்க்குள்ளே நீங்கள் செக்மேட் பண்ணலாம். 35 40 மூவ்க்குள்ளே செக்மேட் பண்ணலாம். இன்கேஸ் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாலும் நீங்கள் செக்மேட் பண்ண முடியாது. அந்தமாதிரி டைமில் நீங்கள் சரியாக விளாட்ணும். இப்போ 50 மூ ட்ரா. சில டோர்னமெண்ட்டில் 75 ரூல் இருக்குது. அது ஆர்பிட்டர் சொல்லுவார், 75 மூவ் பண்ணணும், இல்லை 50 மூவ் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ரேப்பிட் டோர்னமெண்ட்டாக இல்லை ஸ்லோ கேமாக அந்த மாதிரி நிறைய வேரியேஷன் இருக்குது. அது அந்தந்த ஆர்பிட்டர் சொல்லுவாங்க. நாலாவது என்னென்னா பர்பச்சுவல் செக். பர்பச்சுவல் செக்குன்னு என்னென்னா தொடர்ந்து செக் வைக்கிறது. 3 தடவை நீங்கள் செக் வச்சிட்டிங்கன்னா தொடர்ந்து ஒரே பொசிஷன் ரிப்பீட் ஆச்சுன்னா ட்ரான்னு அர்த்தம். இப்போ இந்த பொசிஷனில் பாருங்கள், பிளாக்கு கிட்ட ஒரு ரூக் எக்ஸ்ட்ரா இருக்குது. அவங்க இன்கேஸ் அவங்கக்கிட்ட 5 பாயிண்ட் அதிகமாக இருக்குது. இப்போ ஒயிட்டுக்கிட்ட வின்னிங் சான்ஸ் கம்மியாக இருக்குது. அப்போ ஒயிட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒயிட் என்ன பண்ணலான்னா இந்த பர்பச்சுவல் செக்கு இந்த ரூலை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரா எடுக்கலாம். இப்போ இந்த குயின் எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே செக் வைக்கிறீங்க. கிங்கால் எங்கேயுமே போக முடியாது, இங்கே தான் போக முடியும். அகெயின் செக் வைக்கிறீங்க, அகெயின் கிங்கு இங்கே தான் போக முடியும். அகெயின் செக்கு, மறுபடியும் இங்கே, மறுபடியும் செக்கு, மறுபடியும் இங்கே, மறுபடியும் செக்கு. இந்த மாதிரி 3 தடவை ரிப்பீட் ஆகிடுச்சி அப்படின்னாக்கா ட்ரா. இது ரிப்பீட்டேஷன் சொல்லுவாங்க, இது பர்பச்சுவல் செக்குன்னு சொல்லுவாங்க. பர்பச்சுவல் செக்குன்னா நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கங்க, தொடர்ச்சியாக செக்கு வைக்கிறது. அஞ்சாவது என்னென்னா 3 ஃபோல்டு ரிப்பீட்டேஷன் சொல்லுவாங்க. ரிப்பீட்டேஷன்னா ஒரே காயினை நீங்களும் ஒரே காயினை மூவ் பண்ணுறீங்க, உங்கள் ஆப்போனண்ட்டும் ஒரே காயினை மூவ் பண்ணுறாங்க. யார் ஒருத்தவங்க பின்னாடி போனாலும், அதாவது வேறு மூவ் விளாண்டாலும் அவங்க ஆப்போனண்ட் வின் பண்ணிவிடுவார். அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரூலை யூஸ் பண்ணி 3 தடவை ஒரே காயினை மூவ் பண்ணி ட்ரா பண்ணிக்குவாங்க. இதுக்கு பேர் என்னது? 3 fold repetition.
இந்த பொசிஷனை பாருங்கள், 3 ஃபோல்டு ரெப்பிட்டேஷன். ஒரே பொசிஷன் 3 தடவை வருது. இப்போ ஒயிட் டு ப்ளே. இந்த ஒயிட் வந்து இந்த குயினை கேப்சர் பண்ணால் என்ன ஆகும்னா, இந்த கிங்கால் அவங்க ரூக்கை கேப்சர் பண்ணிவிடுவாங்க. ரூக்கை கேப்சர் பண்ணிட்டா என்ன ஆகும்? இப்போ பிளாக்கு கிட்ட 2 பான் எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ 2 பானை குயின் பண்ணி அவங்க வின் பண்ணிவிடுவாங்க. இப்போ ஒயிட் வந்து இங்கே செக்கு. இந்த கிங்கால் வேறு எங்கேயும் போக முடியாது. ஒன்று இங்கே வரும், இல்லைனா இங்கே போகும். இப்போ மறுபடியும் போனால் இங்கே செக் வைங்க. மறுபடியும் கிங்கு இங்கே போனால் மறுபடியும் செக் வைங்க. மறுபடியும் கிங் இங்கே இருந்தால் மறுபடியும் செக் வைங்க. இன்கேஸ் இப்போ இங்கே ரூக் எடுத்து வந்து இங்கே செக் வைக்கிறீங்க அப்படின்னாக்கா, கிங்கு இங்கே அப்படின்னா மறுபடியும் செக்கு, மறுபடியும் கிங்கு இங்கே, மறுபடியும் செக்கு இந்த பிஷப்பால், மறுபடியும் கிங் இங்கே. இந்த மாதிரி ரிப்பிட்டேஷன் பண்ணி நீங்கள் கேமை சேவ் பண்ணலாம். இதுக்கு பேர் என்னது? 3 fold repetition. நம்ம இன்னொரு பொசிஷனை பார்க்கலாம். இந்த பொசிஷனை பாருங்கள், பிளாக் டு ப்ளே. ஒயிட்டுக்கிட்ட எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குது, எக்ஸ்ட்ராவாக பவர் இருக்குது, பீஸ் இருக்குது, பிஷப் ஒரு பீஸ் இருக்குது, குயின் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த ரூலை யூஸ் பண்ணி, இந்த 3 ஃபோல்டு ரிப்பிட்டேஷனை யூஸ் பண்ணி அவங்க ட்ரா எடுக்கிறாங்க. இப்போ ரூக்கால செக்கு, கிங்கு இங்கே, மறுபடியும் ரூக்கால செக்கு, கிங்கு இங்கே, மறுபடியும் ரூக்கால செக்கு, மறுபடியும் கிங்கு இங்கே, மறுபடியும் ரூக்கால செக்கு, மறுபடியும் கிங்கு இங்கே, மறுபடியும் செக்கு, மறுபடியும் கிங்கு இங்கே, மறுபடியும் செக்கு, மறுபடியும் இங்கே. இந்த மாதிரி ரிப்பீட்டடாக 3 தடவை வந்தாக்கா இதுக்கு பேர் என்னது? 3 fold repetition. ஒரே மூவு 3 தடவை வரும். நீங்கள் ஸ்கோர் ஷீட் எழுதுனீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். ஒரே மூவு ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப வரும். இதுக்கு பேர் என்னது? 3 fold repetition draw. ஆறாவது என்னென்னா இன்சஃபிஷியன்ட் மெட்டீரியல். இன்சஃபிஷியன்ட் மெட்டீரியல்னால் வெற்றி பெற முடியாத காய் உங்ககிட்ட இருக்குது. இப்போ கிங்கும் பிஷப்பும் இருந்தாக்கா செக்மேட் பண்ண முடியுமா அப்படின்னா செக்மேட் பண்ண முடியாது. உங்ககிட்டயும் கிங்கு ஆப்போனண்ட்டையும் கிங் இருக்குது, செக்மேட் பண்ண முடியுமா? ரெண்டு பேராலையும்னா ரெண்டு பேராலையும் வின் பண்ண முடியாது. இப்போ கிங்கு கூட ஒரே ஒரு நைட் இருக்குது, 2 நைட் இருந்தாலும் செக்மேட் பண்ண முடியாது. இதுக்கு பேர் என்னது? இன்சஃபிஷியன்ட் மெட்டீரியல். இது ட்ரா. அடுத்து என்னென்னா ஏழாவது என்னென்னா டெட் எண்டு. டெட் எண்டுன்னா என்னென்னா உங்களாலேயும் ப்ராக்ரஸ் பண்ண முடியாது. உங்களாலேயும் இப்போ பாருங்கள், இந்த பொசிஷனை பாருங்கள். இந்த ஒயிட் கிங்கால் ட்ராவல் பண்ணி அந்த பக்கம் போயிட்டு இந்த பானெல்லாம் கேப்சர் பண்ண முடியாது. இந்த பிளாக் கிங்கால் இந்த பக்கம் வந்து ஒயிட் பானை கேப்சர் பண்ணிவிட்டு வின் பண்ண முடியாது. இதெல்லாம் என்னென்னா சடனாக உடனே ட்ரா. இதெல்லாம் இதெல்லாம் டெட் எண்ட்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேராலையும் வின் பண்ணவே முடியாத பொசிஷன் வந்துச்சுன்னா ட்ரா. சரிங்களா? இதுக்கு பேர் என்னது? Dead end. அடுத்தது எட்டாவது என்ன பார்க்கலான்னா clock fall draw. Clock fall ட்ரானா என்னென்னா, எட்டாவது என்னென்னா clock fall draw. Clock fall ட்ரானா என்ன, இப்போ நீங்கள் பிளாக், உங்ககிட்ட டைம் இருக்குது, கிளாக்கில் டைம் நிறைய இருக்குது, 2 நிமிஷம் இருக்குது, இல்லை 5 நிமிஷம் இருக்குது. நான் ஒயிட்டு, என்கிட்ட டைம் இல்லை, கம்மியாகிடுச்சு, ஒரு நிமிஷத்துக்கு கீழே வந்து 0 0 ஆகிடுச்சி. கிளாக் வந்து கிளாக்கு காமிச்சிருச்சு. நம்ம செஸ் கிளாக்னால் வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்கள். 0 0 ஆகிடுச்சு. இப்போ ஒயிட்டுக்கிட்ட டைமே இல்லை, 0 0 வந்துட்டாக்கா கேம் என்னது? லாஸ் தான், வேறு ஆப்ஷனே இல்லை. டைம் அவுட்னா கேம் லாஸ் தான், பிளாக் தான் வின்னு. ஆனால் பிளாக்கு கிட்ட பாருங்கள், டைம் இருக்குது, வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்கா பாருங்கள். கிங்கு மட்டும்தான் இருக்குது, கிங்கு கூட குயினோ இல்லை ரூக்கோ இல்லை வேறு எந்த பீஸுமே இல்லை. இப்போ கிங்கு கூட எதுனா ஒரு பிஷப் இருந்தால் கூட பிளாக் வின்னு. ஆனால் கிங்கு கிட்ட எந்த வின் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை. ஆனால் அவங்க டைம் வச்சுருக்காங்க, ஆனால் அவங்கக்கிட்ட பீஸ் இல்லை. ஒயிட்டுக்கிட்ட டைம் இல்லை, பீஸ் இருக்குது, வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது, ஆனால் டைம் இல்லை. பிளாக்கு கிட்ட வின் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை, ஆனால் டைம் இருக்குது. அப்போ இந்த பொசிஷன் என்னென்னா draw, இன்சஃபிஷியன்ட் மெட்டீரியல் draw அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா ஒயிட்டுக்கிட்ட வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது, டைம் இல்லை. பிளாக்கு கிட்ட வின் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை, டைம் இருக்குது. அப்படின்னா இது இந்த பொசிஷன் என்னது? ட்ரா. இதுக்கு பேர் என்னது? Clock fall draw. அடுத்தது ஒன்பதாவதாக என்னென்னா ஆர்பிட்டர் டிசிஷன். அதாவது சில ஆர்பிட்டருக்குன்னு ஆர்பிட்டர் அதாவது நடுவருக்குன்னு சில அதிகாரங்கள் இருக்குது. அந்த அதிகாரத்தை அவர் பயன்படுத்தி ட்ரா பண்ணலாம். இப்போ ஒரு பெரிய டோர்னமெண்ட் நடந்துகிட்ருக்கு, ஒரு சில போர்டு வந்து ரிசல்ட்டே வராது, அவங்க விளையாடிட்டே இருப்பாங்க. அடுத்த ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஆர்பிட்டர் என்ன பண்ணுவார், ட்ரா, இந்த ரவுண்ட் ட்ரா பண்ணிவிட்டு அவங்கள வேறு ஒரு அடுத்த ரவுண்டு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கேமை மறுபடியும் கண்டினியூ பண்ண வைப்பார். இல்லை ஏதோ ஒரு சூழலில் ட்ரா கொடுக்கலாம். சில சூழலில், சில நேரத்தில் உங்கள் ஆப்போனன்ட் தவறாக நடந்துக்கிற பட்சத்தில், இல்லை நீங்கள் தவறாக நடந்துக்கிட்டீங்க, நீங்கள் ஏதோ டோர்னமெண்ட்டில் ரூலை பிரேக் பண்ணிட்டீங்க, ஏதோ ஒரு வகையில் ஆர்பிட்ரு முடிவு பண்ணி உங்களுக்கு ட்ரா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஆர்பிட்ருடைய முடிவு. சரி, இந்த விதமெல்லாம் நம்ம செஸ் கேமில் ட்ரா பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.